பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. பழனியில் ஆயக்குடி பேரூர் கழகத்தின் சார்பில் அதிமுக உறுப்பினர் அட்டையை முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் இணைந்து நிர்வாகிகளுக்கு வழங்கினர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆயக்குடி அதிமுக பேரூர் கழகத்தின் சார்பில் பதினைந்து வார்டுகளில் உள்ள அதிமுக புதிய உறுப்பினர்களுக்கான ஆறாயிரம் பேருக்கு உறுப்பினர் உரிமை அட்டையை வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஆயக்குடி பேரூர் செயலாளர் வழக்கறிஞர் சசிகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு உறுப்பினர் உரிமை சீட்டு அட்டையை புதிய உறுப்பினர்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற முன்னாள் எம்எல்ஏ வேணுகோபாலு, அம்மா பேரவை மாநில இணைச் செயலாளர் ஆர் வி என் கண்ணன், பழனி நகர செயலாளர் முருகானந்தம், ஒன்றிய செயலாளர்கள் முத்துச்சாமி, மாரியப்பன், எம்ஜிஆர் இளைஞரணி மாநில இணைச் செயலாளர் ரவி மனோகரன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் அசோக், நெய்க்காரப்பட்டி பேரூர் செயலாளர் விஜயசேகர், பாலசமுத்திரம் பேரூர் செயலாளர் சக்திவேல், பெரியம்மாப்பட்டி ஊராட்சித் தலைவர் சதீஷ்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பழனியில் ஆயக்குடி பேரூர் கழகத்தின் சார்பில் அதிமுக உறுப்பினர் அட்டையை முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் இணைந்து நிர்வாகிகளுக்கு வழங்கினர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆயக்குடி அதிமுக பேரூர் கழகத்தின் சார்பில் பதினைந்து வார்டுகளில் உள்ள அதிமுக புதிய உறுப்பினர்களுக்கான ஆறாயிரம் பேருக்கு உறுப்பினர் உரிமை அட்டையை வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஆயக்குடி பேரூர் செயலாளர் வழக்கறிஞர் சசிகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு உறுப்பினர் உரிமை சீட்டு அட்டையை புதிய